வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வர வாரத்தில் வந்து அதிரடியாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தை நமக்கு நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை தாண்டி இருக்கு. நம்மளுக்கு நாற்பத்தி ஓராயிரம் புள்ளிகளை தாண்டினது மட்டும் இல்லாமல் கடைசியாக நானூற்றி அறுபது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இதனால் அமெரிக்க பொருளாதாரம் மேம்பட்டிருக்குன்னு அர்த்தம். அமெரிக்க பொருளாதாரம் மேம்படுறப்ப என்ன ஆகும்னா மக்களும் வந்து அதிக லாபம் கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பங்குச்சந்தையிலையும் பத்திரச்சந்தையிலும் அதிகமாக முதலீடு செய்வாங்க. இதனால பங்குச்சந்தையும் பத்திரச்சந்தையும் மேலும் ஏற்றம் பெறும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவை சந்திக்கும். இந்த கடுமையான சரிவை பற்றிலாம் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் தொண்ணூற்றி மூணு ரூபாவா இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூன்றாயிரமா இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் அதிகபட்சமாகவும் குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலையில் வந்து அடுத்து நம்ம இதே போன்று இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து முந்நூற்றி நான்கா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. இதே வேலை எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி முப்பத்தி ரெண்டாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு அதிகபட்சமாக அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறும் குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதே வேலையில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நம்மளுக்கு ஆறாயிரத்து அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. இதே வேலை எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபதா இருக்குது. இதில் சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ஐம்பத்தி மூன்றாயிரத்தில் இருக்குது. நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுலேருந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ப்ரொடிக்ஷன் சொல்றதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்ச்சியாக உயர்ந்துட்டு இருக்கு. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பும் மேலும் தொடர்ச்சியாக உயர்ந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதை சார்ந்து வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து சிறப்பாக சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இதே வேளை நம்ம வந்து அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்றம் இருக்கு இல்லையா, அதை பற்றி நம்ம வந்து தெளிவாக இங்கே பார்க்கலாம். அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நாற்பத்தி ஓராயிரத்து நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் காணப்படுகிறது. நானூற்றி அறுபது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. சிறப்பாக செயல்படும் பங்குகள் Intel, Home Depot, Goldman, Travels போன்ற பங்குகள் சிறப்பாக உயர்ந்ததால் அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இங்கு உருவாகியுள்ளது. இந்த பங்குகளை சார்ந்த அமெரிக்க பங்குச்சந்தை வருகின்ற வாரத்தில் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைந்துள்ள காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் சரிவை எதிர்பார்க்கலாம்.